ஆயிரம் ஆயிரம் கனவுகளுடன் இந்தியாவிலிருந்து லண்டனுக்கு குடிபெயரும் ஆசையோடு புன்னகைக்கும் இந்த ஒட்டுமொத்த குடும்பமும் அடுத்த சில வினாடிகளில் காற்றோடு கரைந்து போயிருக்கிறது. விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் அமர்ந்திருக்கும் போது இவர்கள் எடுத்த இந்த கடைசி செல்ஃபி அவர்களின் இறுதி அஞ்சலிக்கான புகைப்படமாக மாறியிருக்கிறது. இருநூற்று நாற்பத்தோரு பேரின் உயிரை காவு வாங்கிய ஏர் இந்தியா விபத்தில் இறந்தவர்களின் ஒவ்வொருவரின் பின்னணியிலும் இப்படி உருக வைக்கும் ஒரு கதை இருக்கிறது. ஒரு குடும்பத்தின் கடைசி செல்ஃபி, ஐந்து நாட்கள் விடுமுறைக்காக கேரளா வந்துவிட்டு திரும்பிய செவிலியர், இந்தியாவுக்கு பிரியாவிடை கொடுத்து வீடியோ வெளியிட்ட பிரிட்டன் நாட்டவர்கள், திருமணம் முடிந்து மகிழ்ச்சியுடன் லண்டன் திரும்ப காத்திருந்த இளம் மணப்பெண் என விபத்தை தொடர்ந்து வெளியாகும் ஒவ்வொரு செய்திகளும் நெஞ்சை உலுக்குகின்றன. மென்பொருள் பொறியாளர் பிரதீக் ஜோஷியின் இந்த ஒரு செல்ஃபி புகைப்படம் ஒட்டுமொத்த இந்தியாவின் மனசாட்சியை கிழித்து போட்டிருக்கிறது. லண்டனில் பணியாற்றி வந்த பிரதீக் ஜோஷி தனது மனைவியும் மருத்துவருமான கோமி வியாஸ் மற்றும் மூன்று குழந்தைகளுடன் லண்டனில் குடிபெயர ஆசைப்பட்டிருக்கிறார். ஐந்து வயதாகும் இரட்டை ஆண் குழந்தைகளையும் எட்டு வயதாகும் தன் பெண் குழந்தையையும் ஒரு சேர இருக்கையில் வைத்துவிட்டு அதன் அருகிலேயே பிரதீக் ஜோஷி தம்பதியும் அமர்ந்துள்ளது. விமானம் புறப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு லண்டனில் குடிபெயரும் பெரும் கனவுடன் சின்னஞ்சிறு குழந்தைகளோடு சிரித்துக்கொண்டே செல்ஃபி எடுத்து குடும்பத்தினருக்கு பகிர்ந்துள்ளார் பிரதீக் ஜோஷி. வானில் பறக்கப் போகும் உற்சாகத்தில் இருந்த அந்த குழந்தைகளின் சிரிப்பு காண்போரை கலங்க வைத்துள்ளது. இதேபோல விமானம் புறப்படுவதற்கு முன்னர் விமான நிலையத்தில் இருந்து கொண்டே பிரிட்டனைச் சேர்ந்த இருவர் குட் பை இந்தியா என்று கூறி சமூக ஊடகங்களில் வீடியோ ஒன்றை பதிவிட்டுள்ளனர்.
Just boarding. Goodbye, India.
Bye, goodbye. ten hour flight back.
Thank you.
Wellness boundary என்கிற நிறுவனத்தின் நிறுவனர்களான இருவரும் வீடியோவில் ஆனந்தமாக கலந்துரையாடுவதை காண முடிகிறது. லண்டன் திரும்புவது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக அவர்கள் உற்சாகத்துடன் பேசியது அவர்களின் குடும்பத்தினரையும் சமூக ஊடகத்தில் பின்தொடர்வோரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது.
Thanks for your contribution.
சொந்த ஊரில் வீடு கட்டிக் கொண்டிருந்த கேரளாவைச் சேர்ந்த ரஞ்சிதா அதை விரைந்து முடிப்பதற்காக கடுமையாக உழைத்திருக்கிறார். ஓமனில் சில ஆண்டுகள் செவிலியராக பணியாற்றி வந்த ரஞ்சிதாவுக்கு லண்டனில் பணி வாய்ப்பு கிடைத்தது. ஓராண்டாக லண்டனில் பணியாற்றியவாறே சொந்த ஊரில் குடிபெயர்வதற்காக கேரளாவில் அரசு வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருந்தார். ஒரு வழியாக கொலன்சேரி அரசு மருத்துவமனையில் பணி வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. கேரள சுகாதாரத்துறையில் சில அதிகாரப்பூர்வ செயல்முறைகளை முடிப்பதற்காக வெறும் ஐந்து நாள் விடுப்பு எடுத்துக்கொண்டு கேரளா வந்திருக்கிறார் ரஞ்சிதா. அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு கடைசி ஒரு முறை லண்டன் சென்று திரும்பிவிடலாம் என நினைத்த ரஞ்சிதாவுக்கு அது திரும்பி வரவே முடியாத பயணமாக மாறிவிட்டதாக உறவினர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ரஞ்சிதாவுக்கு இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். புதிதாக திருமணமான ராஜஸ்தானைச் சேர்ந்த இருபத்தோரு வயதேயான குஷ்பு என்பவர் லண்டனில் உள்ள தனது கணவரை பார்ப்பதற்காக முதல் முறையாக பயணம் செய்துள்ளார். விமான நிலையத்தில் மகளை வாழ்த்தி வழி அனுப்பியிருக்கிறார் குஷ்புவின் தந்தை. ஆனால் சில நிமிடங்களிலேயே விபத்து செய்தி கேட்டு குஷ்புவின் குடும்பத்தினர் கதறி இருக்கின்றனர்.
இதேபோல லண்டனில் உள்ள தனது மகளை பார்க்கச் சென்ற குஜராத் மாநில முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியும் விமான விபத்தில் மரணமடைந்துள்ளார். பாஜகவைச் சேர்ந்த விஜய் ரூபானி இரண்டாயிரத்து பதினாறு முதல் இருபத்தி ஒன்று வரை குஜராத் மாநில முதலமைச்சராக பதவி வகித்தவர். விபத்திலிருந்து ஒரே ஒரு பயணி மட்டும் உயிர் தப்பியிருக்கிறார். பிரிட்டன் குடியுரிமை பெற்ற இந்திய வம்சாவளி விஸ்வாஸ் குமார் தனது சகோதரருடன் லண்டன் திரும்பும்போது விபத்தில் சிக்கியுள்ளார். அவசர கால கதவருகே பதினொன்று ஏ என்கிற இருக்கையில் விஸ்வாஸ் அமர்ந்திருந்ததால் விபத்து நடந்தபோது விமானத்திலிருந்து உடனடியாக வெளியேறி உயிர் தப்பியதாக அகமதாபாத் காவல்துறை தெரிவித்துள்ளது. சிறு காயங்களுடன் ஆம்புலன்ஸை நோக்கி அவர் நடந்து செல்லும் காணொலி சமூக ஊடகங்களில் கவனம் பெற்றுள்ளது. அதே நேரம் விஸ்வாஸ் அருகில் அமர்ந்திருந்த அவரது சகோதரர் உயிரிழந்துள்ளார். விஸ்வாஸ் உயிர் பிழைத்தது விமானத்துறை வரலாற்றில் ஓர் அபூர்வ நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. சிகிச்சை பெற்று வரும் விஸ்வாஸ் குமாரை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். இதேபோல பத்து நிமிட தாமதத்தால் விமான விபத்திலிருந்து பூமி சௌஹான் என்ற இளம்பெண் உயிர் பிழைத்திருக்கிறார்.
और कल एक्चुअली मैं वापस लंदन जा रही थी और मेरी फ़्लाइट का टाइम था
வீட்டிலிருந்து புறப்பட்டு விமான நிலையம் செல்லும் வழியில் கடுமையான போக்குவரத்து நெரிசலில் பூமி சிக்கிக் கொண்டார். வெறும் பத்து நிமிட தாமதத்தால் விமானத்தை தவறவிட்ட பூமி விபத்து குறித்த செய்தி அறிந்ததும் உடலெல்லாம் சிலிர்த்து அதிர்ச்சியில் உறைந்து விட்டதாகவும் அதிலிருந்து இன்னுமே மீண்டு வர முடியவில்லை என்றும் வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
एक दस का, तो हमें पहुंचते थोड़ा बारह बीस हो चुकी थी और बारह दस को air india वालों ने।